சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் ஆயிரத்து எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. திருநிலை நாயகி அம்பாள் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள் பாலிக்கிறார். இங்கு மலைக்கோவிலில் உமா மகேஸ்வரர், சட்டநாதர் ஆகிய சுவாமிகள் அருள் பாலிக்கின்றனர். பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் கார்த்திகை மாத சோமவாரத்தை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடந்தது. முன்னதாக புனித நீர் நிரப்பப்பட்ட சங்குகள் நெற்பரப்பின் மீது வைக்கப்பட்டு அதற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு ஹோமம் நடைபெற்றது. பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. அதன் பின்னர் சங்குகளில் நிரப்பப்பட்ட புனித நீரால் மூலவர் பிரம்மபுரீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சிவாச்சாரியார்கள் சுரேஷ், கைலாஸ் ஆகியோர் பூஜைகளை செய்தனர்.